Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக மின்சாரத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். tangedco அப்படின்னு சொல்லப்படுற தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான கழகம் அவங்க வந்து அப்ரெண்டிஸ்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் மொத்தமாக ஐநூறு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு டிப்ளமோ படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான பிற தகுதிகள் என்னென்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, இதான் இந்த வேலைக்கான official notification. Tamil Nadu general and generation and distribution corporation limited tangedco. So இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவி, அதில் என்னென்ன நான் டிசிப்ளினில் இந்த வேகன்சிஸ்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரண்டிஸ், ஸோ இதுதான் இப்போ அவங்க எடுக்கக்கூடிய அந்த பதவியினுடைய பேர். ஸோ இதில் வந்து electronics and engineering, electronics and communication engineering, electronics and instrumentation engineering, computer engineering, information technology, civil engineering, mechanical engineering, இப்படி மொத்தம் ஆறு டிசிப்ளினில் மொத்தமாக வந்து ஐநூறு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் electronics and electronics engineering, electrical and electronics engineering, அதில் தான் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு வேகன்சிஸ் இருக்குது. ஸோ பொதுவாக வந்து இது வந்து ட்ரிபிள் இ நிறைய பேர் எடுத்து படிச்சிருப்பீங்க. ஸோ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இதில் மந்த்லி ஸ்டைஃபண்ட் வந்து எட்டாயிரம் ரூபாய் per month. Duration of training வந்து ஒன் இயர் உங்களுக்கு. ஸோ இந்த நீங்கள் அப்ரெண்டிஸ்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வருடம் இந்த பயிற்சி வந்து வழங்கப்படும். உங்களுக்கு மாதம் எட்டாயிரம் ரூபாய் அதற்கான உங்களுக்கு ஸ்டைஃபண்டாக கொடுக்கப்படும். ஓகே, இதில் வந்து என்னென்ன மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Diploma in engineering or technology full time granted by state council or board of technical education established by state government in relevant discipline. So கல்வி தகுதி அதுதான், அதாவது பல்வேறு விதமான அந்த அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனங்களை நீங்கள் முடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன அந்த கல்வி நிறுவனங்கள் அப்படின்றத பார்த்துங்க. உதாரணமாக ஸ்டேட் கவர்மெண்ட்டால் அங்கீ அங்கீகரிக்கப்பட்டதாக இருக்கணும், அல்லது வந்து granted by university in relevant discipline அது மாதிரியான நிறுவனங்களை படிச்சிருக்கணும், அல்லது granted by institution recognised by state government or central government as equivalent to the above. So இதுதான் உங்களுக்கான அந்த கல்வி தகுதி தான். நீங்கள் எந்த அங்கீகாரம் பெற்ற அந்த கல்வி நிறுவனத்தில் முடிச்சிருக்கீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதை பார்த்துங்க. ஸோ ஓகே, உங்களுக்கு வந்து ஏஜ் வந்து age limit will be followed as per the apprenticeship rules. So நீங்கள் வந்து அப்ரெண்டிஸ்ஷிப் ரூல்ஸ் பிரகாரம் அந்த வயது வரம்பானது தீர்மானிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி ரிசர்வேஷன் ஆஃப் வேகன்சிஸ் பார்த்திங்க அப்படின்னா S C, S T, O B C, P W D will be followed. Those who are claiming reservation under S C, S T, O B C, P W D shall provide certificate. So நீங்கள் வந்து இந்த கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமானது.
ஸோ அதேமாதிரி நீங்கள் வந்து இந்த அப்ரெண்டிஸ்ஷிப்பு அப்ரெண்டிஸ்ஷிப்புக்கு வந்து அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து பாஸ் பண்ண இயர் வந்து ரொம்ப முக்கியமானது. Passed during twenty twenty, twenty twenty one, twenty twenty two, twenty twenty three. So இந்த கடந்த நான்கு வருடங்களில் நீங்கள் வந்து இந்த டிப்ளமோ படித்தவங்களாக இருந்தால் மட்டும்தான் இந்த அப்ரெண்டிஸ்ஷிப்புக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். So minimum physical standards as prescribed in the clause four of the Apprenticeship Rule nineteen ninety two, the amendments thereof if any. So அந்த குறிப்பிட்ட விதிமுறைகளின்படி அந்த உடல் தகுதி திறன் வந்து கடைபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Duration of training. The duration of apprenticeship training will be for the period of one year as per Apprenticeship Amendment nineteen seventy three. So இது வந்து ஒரு வருட அந்த பயிற்சி காலமானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரீவியஸ் ட்ரைனிங் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் வந்து ஆல்ரெடி ஏதாவது பயிற்சி, அதாவது அப்ரெண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தீங்க அல்லது ஒரு வருடத்திற்கு மேலே உங்களுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட அந்த டிப்ளமோ அந்த இன்ஜினியரிங் துறையில் வந்து பணி அனுபவம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து not eligible to apply apply அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தலாம். ஸோ நம்ம வந்து இந்த இதுக்கு விண்ணப்பிக்கும் போது செலெக்ஷன் வந்து நம்மளுடைய கல்வி தகுதி அடிப்படையில் நேரடியாக நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து கல்வி தகுதியில் பெற்ற பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் அந்த அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவீங்க. ஸோ தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு உங்களுக்கு வந்து short listed candidate shall be intimated through the registered email I D. So short list பண்ணப்பட்டவங்களுக்கு அவங்களுடைய இமெயில் ஐடி மூலமாக அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான அந்த இன்டிமேஷன் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து TANGEDCO ஆஃபீஸ் ப்ரமிசஸில் போய்ட்டு நம்ம அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து வந்து procedure for registration and submission of online application in Tan TANGEDCO. So நம்ம வந்து எப்படி இதுக்கு அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். For students who have already enrolled in the national web portal. So நீங்கள் ஆல்ரெடி நேஷ்னல் வெப் போர்ட்டலில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாக ஸ்டெப் ஒன் மூலமாக போகலாம். ஸ்டெப் ஒனில் பார்த்தீங்க அப்படின்னா லாகின் பண்ணணும், கிளிக் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ரிக்வஸ்ட் மெனு போகணும், கிளிக் ஃபைண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் போகணும், upload resume, choose establishment name, type TANGEDCO and search, click apply, click apply again. So இதுதான் வந்து உங்களுக்கான step. For students who have not so far enroll enrolled in the national web portal. So நீங்கள் இந்த இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நேஷ்னல் வெப் போர்ட்டலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணாத பட்சத்தில் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நேஷ்னல் வெப் போர்ட்டலில் போய்ட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்துட்டு ஸ்டெப் ஒனில் போய்ட்டு அதற்கான அந்த அஃபிஷியல் லிங்க் கொடுத்துருக்காங்க, நேட்ஸ் போர்ட்டலுக்கான லிங்க்கு. ஸோ அந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஸோ அதில் போய்ட்டு ஃபஸ்ட்டு வந்து click student, click student register, அது கீழே complete the application form, unique enrolment number. So அந்த என்ரோல்மெண்ட் நம்பர் வந்து உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிரும். ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் த என்ரோல்மெண்ட் நீங்கள் வந்து திரும்ப அதேமாதிரி லாகின் பண்ண வேண்டியதான். சர்ச் டான் TANGEDCO அதை சர்ச் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இதுதான் அந்த அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜரு. ஸோ நீங்கள் வந்து இது வரைக்கும் அந்த நேஷ்னல் வெப் போர்ட்டலில் வந்து நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணல அப்படின்னா நீங்கள் முதல்ல அதை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே இந்த அப்ரெண்டிஸ்ஷிப்புக்கு அப்ளை பண்ணலாம்.
ஸோ இந்த தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய அந்த அப்ரெண்டிஸ்ஷிப் பயிற்சிக்கான இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் எல்லாம் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. Last date of enrolling in NATS portal in order to apply the TANGEDCO. So நீங்கள் நேட்ஸ் போர்ட்டலில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டான்ஜெட்கோவில் அப்ளை பண்ணுறதுக்கு இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் கடைசி தேதி. Declaration of short listed candidates இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இருபதாம் தேதி லாஸ்ட் டேட்டு. உங்களுக்கு ஒரு ஐந்து ஆறு நாட்கள்லேயே வந்து உங்களுக்கு ரிசல்ட் ஆனது பப்ளிஷ் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Verification of certificates for short listed candidates ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ டென்டேட்டிவ்லி ஸோ அந்த தேதி தோராயமான தேதி, உங்களுக்கு ஒரு சில நாட்கள் முன்ன பின்ன இருக்கலாம். The shortlisted candidate shall be published in the website W W W dot board S R B dot com. Okay, so இந்த இணையதள முகவரியில் வந்துட்டு தேர்வு செய்யப்பட்ட அந்த ஷார்ட்லிஸ்ட் பண்ணப்பட்ட அந்த விண்ணப்பதாரர்களுடைய பெயர் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டான்ஜெட்கோனுடைய அப்ரண்டிஸ்ஷிப் பயிற்சிக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கூடிய முக்கியமான தகவல்கள். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் போய்ட்டு முழுமையான தகவல்களை பாருங்கள். ஸோ டிப்ளமோ முடித்த அந்த பட்டதாரிகள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது வந்து நிரந்தர பணி இல்லை அப்படின்னாலும் இதில் கிடைக்கக்கூடிய அந்த பயிற்சி, அந்த பணி அனுபவம் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு நிரந்தர பணிக்கு முயற்சி செய்யும்போது இந்த இதில் கிடைக்கக்கூடிய அந்த அனுபவம் அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமானதாக இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. தமிழக மின்சார வாரிய அப்ரண்டிஸ்ஷிப் ரெக்ரூட்மெண்ட் பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.